மத்திய சென்னை தொகுதியில பிஜேபி கேண்டிடேட்டா vinoj p selvam நிற்கிறார் இல்லையா? நீங்க வந்து யாருக்கு இந்த தடவை ஓட்டு போட போறீங்க?
நாங்கள் மோடிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
மோடிஜி தான் மேடம், டவுட்டே கிடையாது.
பிஜேபிக்கு டேம் ஷோ.
என் ஆதரவு பிஜேபிக்கு தான் இருக்கும்.
நான் நினைக்கிறேன் இந்த தடவை தயாநிதி மாறன் கண்டிப்பாக டஃப் ஃபைட் கொடுப்பாரு. அண்ட் இந்த தடவை கிரவுண்ட் லெவலில் இப்போ இறங்கியிருக்காரு வினோத்ஜி. ஸோ கண்டிப்பாக ஒரு ஜெயிக்க சான்ஸ் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக டஃப் ஃபைட் கொடுப்பார், கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்கு.
வினோதோட செல்வம் வந்து எப்படி வரவேற்கிறாங்கன்னு அவர் வந்து இந்த ஃப்ளட்ஸில் வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணார். எல்லா ஸ்ட்ரீட்ஸுக்கும் போயிட்டு எல்லா மக்கள்கிட்டயும் போய் கேட்டிருக்காங்க என்னென்ன என்ன பிரச்சனை இருக்கா உங்களுக்கு. Because like இந்த மயிலாப்பூர்லலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன், நான் பர்சனலாக பார்த்துருக்கேன். அப்போ வந்து ஃப்ளட்டுக்கெலாம் போய் அவர் போய் நிறைய வீட்டுக்கெலாம் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது வேணுமா, ஏதாவது ஹெல்ப் வேணுமா சொல்லி நிறைய கேட்டிருக்காரு. ஸோ அவர் வந்தால் நல்லா இருக்கும். புதுசாக யாராவது வந்தால் பெட்டராக இருக்கும். ஏடிஎம்கே சரி டிஎம்கே சரி பார்த்தாச்சு, நிறைய பார்த்தாச்சு நம்ம எல்லாருமே. புதுசாக யாராவது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க பார்க்கறது பெட்டர்.
கண்டிப்பாக செய்வார். அவர் நீங்கள் இன்டர்வியூலாம் பாருங்க, இப்போ எப்படி பேசுகிறான்னு போய் பார்க்க, அவருடைய அப்ரோச்சை போய் பாருங்க.
வினோத் கேம்பெயின் வந்து ரொம்ப எளிமையாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் கேம்பெயின் பிடிக்கிறாரு, எல்லாருமே பிடிக்கிறார். போயிட்டு நேரடியாக போயிட்டு முதல்ல மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை கேட்டாலே போதும், அவங்களோட பிரச்சனைகள் புரிஞ்சுக்கிட்டாலே மோர் தென் எனஃப். ஒரு பொலிட்டிஷியனாக அதான் தேவை. எனக்கு தெரிஞ்சு is a good politician.
இப்போ சிட்டிங் எம்பி அப்ரோச்சையும் இப்போ பிஜேபியில் வந்திருக்கிற கேண்டிடேட்ஸ் அப்ரோச்சும் எப்படி இருக்குது நீங்களே பாருங்க. மக்கள்லாம் போகும்போது திமுக எம்பி என்ன கேட்குறாங்க, ஓட்டு கேட்கும்போது வந்தார் 2019 ஜெயிச்ச அப்புறம் வந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட பார்க்கல.
தயாநிதி மாறன் சார் வந்து வந்தாரா வந்து பண்ணாராலா அவ்வளோவா தெரியல எங்களுக்கு. வந்து பண்ண மாதிரி தெரியல. அவர் கடைசியாக போன எலெக்ஷனில் இந்த மாதிரி வந்து ஓட்டு கேம்பெயினுக்கு வந்தார். அதுக்கப்புறமா தொகுதிக்கு வந்து பார்த்தாராலா எங்களால் தெரியல எங்களுக்கு.
இருக்கும்னு நம்புகிறேன், கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கும்னு நம்புகிறேன்.
இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பிஜேபியில் நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ நிறைய மக்களுக்காக நிறைய வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. வந்து நிறைய ரீச் பண்ணியிருக்காங்க மக்களை இந்த தடவை. அதாவது கம்பேரிட்டிவ் டு லாஸ்ட் 5 years இந்த வருஷம் வந்து நிறைய விழிப்புணர்வு மக்களுக்கு பிஜேபி என்ன பண்ணுறாங்க என்ன அப்படின்றது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த தொகுதியில் யாரும் பிஜேபியில் நிற்கலை வந்து லாஸ்ட் டைம் வந்து. ஸோ இந்த டைம் நிற்கிறது எங்களுக்கு வந்து ஓகே தான். அது மாதிரி நிறைய மக்கள்கிட்ட போய் பேசுகிறாங்க இந்த தடவை.
மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. மோடி ஏன் மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும்னு நீங்க சொல்லுங்க.
மோடி நல்லது பண்ணுவாருன்னு இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அதனால மோடி நல்லது பண்ணுவார்.
இந்தியாவோட ஜிடிபி நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா past 10 years it's been like நிறையவே க்ரோ ஆயிருக்கு. 70 இயர்ஸாக முன்னாடி இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த 10 இயர்ஸ் வந்து நிறையவே க்ரோ ஆயிருக்கு.
மோடி வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் உலக அளவில் வந்து இந்தியா வந்து ஒரு எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அது வந்து ஒரு நேர்மையான ஆட்சின்னு சொல்லணும். And we look forward to his இது ரிஜின் அகைன். அவருடைய ஆட்சியை திருப்பி வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக வரது சான்ஸ் இருக்குது. அவர் நல்லா பண்ணியிருக்காரு தேசத்துக்கோசரம். அவர் இன்னைக்கு அவர்னால இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்தியாவோட மதிப்பு ரொம்ப எங்கேயோ போயிடுது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
பொருளாதார வளர்ச்சிலையும் சரி, ஒரு இமேஜ்லையும் சரி, இந்தியா வந்து நல்ல ஒரு பிளேஸில் வந்திருக்கிறது மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான்.
முக்கியமாக என்னென்னா டிஃபென்ஸ் வந்து இந்த ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இந்த சைனா த்ரெட்டெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணார். பாதுகாப்பு முக்கியம். அந்த ஆங்கிளில் பார்க்கும்பொழுது திரும்ப மூணாவது முறையாக அவர் வரணும்னு நினைக்கிறோம்.
ஆமாம், ஏன்னாக்கா ஃபாரின் ரிலேஷன்ஷிப்லாம் நம்ம மதிக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அது ஒன்றுன்னு ஒரு ஸ்டெபிலைஸ் கவர்மெண்ட் ஒன்றா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங் கவர்மெண்ட் இருந்தால் தான் மற்ற கண்ட்ரிஸ் எல்லாம் நமக்கு கொஞ்சம் அனுசரியாக இருக்கும். இல்லைன்னாக்கா இப்போ நம்மளை சாப்பிட்டு போடுவானுங்க.
பிரைம் மினிஸ்டர்னால இந்தியாவுக்கு இந்த வருஷம் செப்டம்பரில் ஒரு யூஎன்எல்ல ஒரு மீட்டிங் நடக்க போகுது. அதில் அவர் மூலமாக நம்மளுக்கு வீட்டோ பவர் கிடச்சிரும், அதை எதிர்பார்க்குறோம். அதுக்கு எல்லா கண்ட்ரியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக மோடிஜி வருவா நம்பிக்கை இருக்கு.
இப்போ வந்து நான் வந்து ஃப்ரான்ஸில் படிச்சுட்டு வந்தேன் மாஸ்டர்ஸ். ஸோ எங்களுக்கு வந்து நல்லா தெரியும் வெளியிலேருந்து இந்தியா பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு. பிஜேபி வந்து it be like good for the country.
மூணாவது முறையாக மோடி ஏன் வரணும்னா நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய டெவலப் ஆயிருக்குது. நிறைய நேஷனல் ஹைவேஸ் ரோடு நிறைய போட்டிருக்கா, நிறைய போர்ட்டு கட்டிருக்குது, நிறைய ஏர்போர்ட் வந்திருக்குது, நிறைய மெடிக்கல் காலேஜ் வந்திருக்குது. எல்லாருக்கும் அந்த கொரோனா பீரியடில் எல்லாருக்கும் 5 கிலோ இன்னி தேதி வரல 5 கிலோ அரிசி கொடுத்துட்டுருக்கா. மறுபடியும் மோடி வந்தார்னா நல்ல பல திட்டங்கள்லாம் வரும், தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி. இந்தியா 2047 நல்ல வல்லரசாக வரும். நல்ல படித்த இளைஞர்கள்லாம் மந்திரியாக வந்தால், ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருக்காரு, யார் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி நல்ல ஸ்காலராக இருந்தால் அவளை கூப்பிட்டு வச்சுக்கலாம் மந்திரி சபையில். நேற்று கூட ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. எந்த இதில் இருந்தாலும் சரி, இப்போ ஜெய்சங்கர் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருந்தார். அது மாதிரி எல்லாரையும் நல்ல மனுஷாலாம் கூப்பிட்டு மந்திரி சபையில் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறதுனால மறுபடியும் மோடி வந்ததுன்னா நாடு நல்லா இருக்கும்.
அவரை மாதிரி 24 மணி நேரம் நாட்டுக்காக உழைப்பவர், தேசத்துக்காக உழைப்பவர் மீண்டும் கிடைப்பது அரிது. ஆகையினால இந்த நல்ல சந்தர்ப்பத்தை வீணாக்காமல் மோடியை மீண்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நல்ல உள்ளங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
மோடியோட சாதனைகளை பத்தி சொல்லுங்க. அவரோட 10 ஆண்டு கால சாதனைகள்.
சாதனை 10 ஆண்டு சாதனைனாக்கா நிறைய செஞ்சிருக்காரு.
நல்லா தான் பண்ணார். நல்ல பெண்களுக்கு நலத்திட்டங்கள்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. குழந்தைங்களுக்குலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெண்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு. பெண்கள் பாதுகாப்புக்கு அவர் நல்ல முன்னோடியாக இருக்கார்.
அதுக்கப்புறம் நிறைய அவரோட ஸ்கீம்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்து அது நிறைய மக்கள்கிட்ட போய் உண்மையாக என்ன மோடி என்ன பண்ணுறாருன்றது சேர்றது கிடையாது. ஸோ இங்கே இருக்க ஆளுங்கட்சியுமே நிறையா வந்து என்ன மோடி கவர்மெண்ட் வந்து பண்ணுறாங்கன்றதை எடுத்து இது பண்ணுறதுல அதை கிரிட்டிசிசம் தான் பண்ணுறாங்களே தவிர ஒரிஜினலாக என்ன பண்ணுறாங்கன்றதை காமிக்கிறது கிடையாது.
எஜுகேஷனுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ஸ்வச் பாரத், எஸ் அதுதான், அதில் விஷயத்தில் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் ஜனங்களும் ரொம்ப வரவேற்றிருக்காங்க. எனக்கு பொறுத்தவரையும் இந்தியாவோட இன்னைக்கு வளர்ச்சிக்கான மோடிஜி தான்.
டிஎம்கே கேண்டிடேட்ஸ் எல்லாம் மோடியை பத்தி பிரச்சாரம் பண்றப்ப 29 பைசான்னு பட்டப்பேர்லாம் வைக்கிறாங்க.
எல்லாருமே ஒருத்தரை பற்றி அரசியலில் அவன் அடுத்தவனை பாரு அடுத்தவனை பாருன்னு தான் சொல்லுவாங்க. யாருமே தன்னை தானே சொல்லிக்க மாட்டாங்க, அடுத்தவனை பாரு அவனை பாருன்னு. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து மோடி நல்லது பண்ணுறாரு, நல்லதாக இருக்கட்டும், அதனால அவர் வரணும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து Is a producer. அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ராகி எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு எங்களுக்கு இன்னும் இதுவாக தெரியல. பட் நிறைய பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க. இந்த ட்ரிப்ளிகேன் சேப்பாக் தொகுதியில் அவர் வந்து சில இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு, பண்ணலன்னு சொல்ல மாட்டேன். பட் ஒரு பிரைம் மினிஸ்டராக எதுக்குறதுன்றது லைக் அதை வந்து பாலிடிக்ஸ் பற்றி இன்னும் நல்லா டெப்த்தாக தெரிஞ்சு பேசலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மிச்சம் இருக்க பயிருங்க எதுக்குறாங்கன்னா அவங்களுக்கு பாலிடிக்ஸில் நிறைய வருஷம் இருந்திருக்காங்க. இவர் திடீர்னு வந்தோடனே வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டாரு. அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பிஎம் எதுக்குறதுன்றது தவறான செயல்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய ஃபண்ட்ஸ் கிராண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இவங்க நல்லா சரியாக யூட்டிலைஸ் பண்ணல. அதே சமயத்தில் இந்த வெள்ளை நிர்மாணம் இந்த 4000 crores கொடுத்தாங்க, அது இவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க இந்த கவர்மெண்ட்டு. ஸோ அதை பற்றி சரியாக கணக்கு கொடுக்கல, அது பொய் சொல்கிறாங்க.
இந்தியா கூட்டணி வந்ததுன்னா அவங்க வந்து அங்கே சேர்ந்துருக்கிறது ஃபுல்லாகவே ஊழல் தான், எல்லாம் ஊழல், வாரிசு அரசியல் தான். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், ஊழலை ஒழிக்கணும்னா Modi is the only leader. அதான் என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து. எல்லாரும் தாமரைக்கு ஓட்டு போடுங்க. நாடு நல்லா இருக்கணும்னா தாமரைக்கு ஓட்டு போடுவோம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?